உறவுகளுக்கு வணக்கம். பட்டியலின மக்களுக்கு திருமாவளவன் செய்து கொண்டிருக்கிற துரோகம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பட்டியலின மக்களுக்கு திருமாவளவன் செய்து கொண்டிருக்கும் துரோகம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திருமாவளவன் இவர் பறையர் சமூக வாக்குகளை மையமாக வைத்துதான் இவர் சாதி அமைப்பை கட்டினார். தேர்தல் பாதை திருடர் பாதை என்று புறக்கணித்தார். 1999ஆம் ஆண்டு இவருக்கு அரசியல் ஆசை வந்தது. இதன் காரணமாக அரசியல் பாதைக்கு திரும்பினார். 1999ஆம் ஆண்டு தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனாருடன் கூட்டணி வைத்து தேர்தலில் போட்டியிட்டு தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கினார். பின்பு 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி திமுக கூட்டணியில் இணைந்து இவர் தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டார். 3 முறை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். தற்பொழுது இவருடைய கட்சியை சார்ந்த 4 பேர் தமிழக சட்டமன்ற உறுப்பினர்களாக உள்ளனர். ஒருவர் துணை மேயராக உள்ளார். தமிழகம் முழுவதும் பரவலாக இவருடைய கட்சிக்கு திமுக தயவால் கவுன்சிலர்கள் பெற்றுள்ளனர். ஆக பட்டியல் சமூக வாக்குகளை மையமாக வைத்துதான் திருமாவளவன் இந்த அரசியல் பயணத்தை ஆரம்பித்தார். ஆனால் கடந்த 4 ஆண்டுகளாக திமுகவுக்கு முட்டு கொடுத்திருக்கிறார். பட்டியல் சமூக மக்கள் இந்த 4 ஆண்டுகளாக திமுக ஆட்சியில் சொல்லண்ணா துயரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது முதலாவதாக ஆணவ படுகொலை. தமிழகம் முழுவதும் பட்டியல் சமூக மக்கள் பிற சாதி பெண்களை ஆண்களை திருமணம் செய்தால் ஆணவ படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு கண்டுகொள்ளவில்லை. ஆணவ படுகொலையை தடுக்க தமிழக அரசு எந்த ஒரு சட்டமும் இயற்றவில்லை. திமுக அரசு எந்த ஒரு சட்டமும் இயற்றவில்லை. திமுகவுக்கு முட்டுக் கொடுத்திருக்கிற இந்த திருமாவளவன் திமுகவை எதிர்த்து இதுவரை குரல் கொடுக்கவில்லை. ஆணவ படுகொலையை தடுத்து நிறுத்த சட்டம் இயற்றுமாறு எந்த ஒரு போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் நடத்தவில்லை. முதலமைச்சரை சந்தித்து வலியுறுத்தவும் இல்லை. ஆனால் திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருப்பதால் அவர் மனது வைத்தால் நடக்கும். அடுத்ததாக பட்டியல் சமூக மக்கள் தமிழகம் முழுவதும் கொலை செய்யப்படுகிறார்கள். சாதி படுகொலை செய்யப்படுகிறார்கள். பட்டியல் சமூக இளைஞர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். மேலும் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் கோயிலுக்குள் நுழைய முடியவில்லை. தீண்டாமை கொடுமை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வேங்கை வயலிலே பார்த்தோம் என்று சொன்னால் பட்டியல் சமூக மக்கள் வசிக்கிற அந்த பகுதியில் உள்ள குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்டது. திருமாவளவன் இதுவரைக்கும் எந்த ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ முன்னெடுக்கவில்லை. திமுகவுக்கு முட்டு கொடுத்திருக்கிறார். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ திமுகவை எதிர்த்து குரல் கொடுத்தா திமுக கூட்டணியிலிருந்து நம்மளை நீக்கிடுவாங்க. ஆக ஒரு 4 எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், 2 எம்பி சீட்டு கிடைக்கும், அது நம்ம இழக்க வேண்டியது வரும் என்று கருதி பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய உரிமையை பற்றி பேசாமல் மௌனம் சாதித்து வருகிறார் திருமாவளவன். திமுகவோடு அனுசரித்து போய்க்கிறாப்ல. அப்போ திருமாவளவனுக்கு இந்த பட்டியல் சமூக மக்கள் மேலே எந்த ஒரு இதே கிடையாது, இல்லை. அவர்கள் மேலே ஒரு அன்போ எதுவுமே இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாப்புல, தூய்மை பணியாளர்கள், மலம் அள்ளுற, சாக்கடையை அள்ளி க்ளீன் பண்ணுற அந்த தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் கோரி போராட்டம் நடத்தி வருகிறார்கள். திருமாவளவன் சொல்கிறாப்புல, பட்டியல் சமூக அருந்ததியர் சமூகத்தை மக்கள் வந்து அரசு பணியாளர்களாக மாற்ற வேண்டும் என்பது சமூக நீதி அல்ல அப்படிங்கிறார். சமூக நீதி என்ன அண்ணன்? அரசாங்க பணியாளர் அவன் வந்து அருந்ததிய சமூகத்தை சார்ந்தவங்க, மலம் அள்ளுறாங்க, அரசு பணியாளர்களாக இருந்தாங்க. ஆனால் அந்த பணி தற்பொழுது தனியாருக்கு கான்ட்ராக்ட் விடப்பட்டது. இன்னும் நாளடைவில் அது வந்து வட மாநிலத்தை சார்ந்தவர்களால் அந்த பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. ஆக அருந்ததியர் சமூக மக்கள் இந்த துப்புரவு தொழில் செய்கின்ற இந்த தூய்மை பணியாளர்களுக்கு அரசு பணி மறுக்கப்படுது, ஒப்பந்த பணி தான் அப்படிங்கிறாங்க. அரசு பணி வழங்கிட்டால் அவங்களுக்கு அது ஒரு சமூக நீதினு சொல்ல முடியாது அப்படிங்கிறாப்புல. அப்போ சமூக நீதிங்கிறது என்ன? அருந்ததியர்களுக்கு அரசு வேலை கூடாது, இது வந்து சமூக நீதியா இல்லையா? திருமாவளவன் சொல்லணும். தூய்மை பணியாளர்கள் அரசு பணி வழங்கணும், அதுதான் சமூக நீதி. ஆனால் இவர் சொல்கிறாரு, தூய்மை பணியாளர்களுக்கு வந்து அரசு பணி வழங்கிட்டால் அது வந்து சமூக நீதின்னு ஏற்றுக்க முடியாது. அப்போ என்ன அர்த்தம்? தூய்மை பணியாளர்களுக்கு அரசு பணி வழங்கலாமா வழங்கக்கூடாதா? திருமாவளவன் அதுக்கு பதில் சொல்லணும். இல்லை தனியாருக்கு தான் அந்த ஒப்பந்தம் இருக்கணும், தூய்மை பணியாளர்கள் வந்து தனியார் தொழில் தான் பார்க்கணும், அரசு பணியாளர்களை ஆக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? அதை வெளிப்படையாக சொல்லுங்கள். ஆக திருமாவளவன் இந்த 4 ஆண்டு காலமாக திமுகவுக்கு முட்டு கொடுத்திருக்கிறாரு. தலித் மக்களுடைய வாக்குகளை பூரா திருமாவளவன் திமுகட்ட அடகு வச்சிட்டாப்புல. தலித் மக்களுடைய உரிமைகளை பற்றி பேச மாட்டேங்கிறாப்புல, தலித் மக்களுக்கு ஆதரவாக எதுவுமே பேச மாட்டேங்கிறாப்புல. ஆக திருமாவளவன் கடந்த 4 ஆண்டுகளாக திமுகவிடம் தன்னுடைய வாக்குகளை எல்லாம் அவர் அடகு வைத்து விட்டார் என்பதுதான் உண்மை. இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த தொண்டர்களே வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன நம்ம தலைவர் இப்படி இருக்காப்புல அப்படின்ட்டு. ஏன்னா இன்னைக்கு திமுகவுக்கு வந்து அவர் முட்டு கொடுத்துட்டு இருக்காப்புல. ரொம்ப வேதனையான விஷயம். தலித் மக்களுடைய வாக்குகளை பூரா கொண்டு போய் அடகு வச்சுட்டாப்புல. நான் சொன்னால் தலித் மக்கள் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறார், திமுக ஆட்சியில் தலித் மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, தலித் மக்கள் திமுகவுக்கு அரணாக இருப்பார்கள் அப்படிங்கிறாப்புல. ஆக தலித் மக்களுடைய வாக்குகளை பூரா வந்து திமுக அடகு வச்சிட்டாப்புல. ரொம்ப ஒரு வேதனையான விஷயம். திருமாவளவன் வந்து இப்படி 4 ஆண்டுகளாக இப்படி மாறுவார்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா பதவி வெறி தான். திமுக ஆட்சியை விட்டு நம்ம வெளியேற்றிட்டாங்கன்னா, திமுக ஆட்சியை எதிர்த்து நம்ம குரல் கொடுத்தோம்னா இந்த திமுக கூட்டணியிலேருந்து நம்ம வெளியேற்றிடுவாங்க அப்படின்னு பயப்படுறாப்புல. ஒரு கோழையாக மாறிட்டாப்புல. அதான் வேதனையான விஷயம். அம்பேத்கர் பாதையில் பயணிக்கிறேன்னு சொல்கிறாப்புல. அம்பேத்கர் வந்து இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாப்புல. தலித் மக்கள் வாக்குகளை வந்து அவர் அடகு வைக்க மாட்டாப்புல. அம்பேத்கர் வந்து தலித் மக்களுடைய உரிமைக்காக அவர் வந்து போராடினவர். ஆனால் இன்றைக்கி தலித் மக்களுடைய வாக்குகளை கொண்டு போய் திமுகவோட அடகு வச்சு அடிமையிலும் அடிமையாக திருமாவளவன் மாறிவிட்டார். இது வேதனையான விஷயம். வருகிற சட்டசபை தேர்தலில் தலித் மக்கள் திருமாவளவனை புரிந்து கொள்ள வேண்டும்.